இன்னைக்கு வந்து தூத்துக்குடியில் எங்களுடைய நான்காம் கட்ட பயணம் நான் வந்து பிரச்சாரம் ஆரம்பிக்கிறோம். மூணாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. ஸோ அதுக்காக இப்போ தூத்துக்குடி போகிறேங்க. கன்னியாகுமரியிலேருந்து விருதுநகர் வரைக்கும் எங்களுடைய டெய்லி பயணம் இருக்குது. ஸோ முடித்து மூணாம் தேதி வருகிறோம். வேறு எதுவும் நீங்கள் கேட்கணுன்னா கேளுங்க.
மேடம், ஆண்ட கட்சி ஆளும் கட்சி இரண்டு கட்சியுமே கூட்டணி தொண்ணூறு சதவீதம் முடிவு பண்ணிட்டாங்க. வழக்கமான தேமுதிக வந்து இன்னும் கூட்டணிக்கான எதிர்பார்ப்போட மக்கள் எதிர்பார்த்திருக்காங்க. ஏன் தாமதம் அப்படின்றது?
தாமதம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்களா? யார் யார் எந்த தொகுதி அறிவிச்சிட்டாங்களா? வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? நிறைய டைம் இருக்குது. ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் ரொம்ப வந்து ஈகராக இருக்கீங்க. பட் நிறைய டைம் இருக்குது. ஃபெப்ரவரி டுவெண்ட்டியத்துக்கு பிறகு தான் டேட் டிக்ளேர் பண்ண போகிறாங்க. So we have lot of time. அதனால் நாங்கள் வந்து தேமுதிக எங்கள் குழந்தை, அவங்களுக்கு என்ன எப்போ நல்லது பண்ணணும்னு ஒரு அம்மாவாக எனக்கு கடமைகள் பொறுப்பு அதிகமாக இருக்குது. அதனால் உரிய நேரத்தில் எல்லாருமே போற்றக்கூடிய ஒரு நல்ல கூட்டணியை நிச்சயமாக அமைப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்றேன்.
மேம், திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி இருப்பதா சொல்லப்படுது மேம் தேமுதிக.
ம் எல்லா பக்கமும் சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், மீடியா வந்து டெய்லி ஒரு நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, டெய்லி ஒன்று சொல்கிறீங்க. அதுக்கு எல்லாமே வந்து நான் பதில் சொல்ல முடியாது. நான் தெளிவாக பல முறை சொல்லியிருக்கேன். உரிய நேரத்தில் நல்ல ஒரு முடிவெடுத்து நிச்சயமாக அறிவிப்போம். அதுதான் உண்மை.
கட்சியின் பொருளாளர் எல் கே சுதீஷ் சார் அவர்கள் வந்து முக்கிய திமுக முக்கிய பிரமுகர் ஒருத்தர் சந்தித்து பேசினதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
ஏசி ஏ ஏசி எங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது சொல்லுங்க?
தலைமை
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. அப்படி எதுவும் இருந்தால் ரகசியம் ஒன்றுமே இல்லை. அப்படி எது இருந்தாலும் நாங்கள் வந்து ஓப்பனாக தான் இந்த வாட்டி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவோம். நான் ஏற்கனவே தலைமை அலுவலகத்து உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அப்படி ஏதாவது கன்ஃபார்ம் ஆனால் முதல்ல அழைச்சி நாங்கள் அறிவிக்க போகிறது ப்ரெஸ் பீப்புள் ஆகிய உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப எல்லா இடத்துலையும் அதை பற்றி நைட் அண்ட் டே கேட்குறீங்க. ஸோ என்னோட கடமையை அதை நான் நினைக்கிறேன். ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிட்டா உறுதியாக உங்களை அழைச்சி தலைமை அலுவலகத்தை
மீடியாவோட எதிர்பார்ப்புன்ற மீ இல்லை மேடம்
தேசிய
அறிவிக்க.
மேடம்
ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக இடம் பெறல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா மேம்? ஏன்னா பொதுக்கூட்டத்துல கூட்டணி கட்சிகள்லாம் நேற்று கலந்துக்கிட்டாங்க.
இல்லை, அதுவும் ஃபைனலைஸ் ஆகலை. அது ஃபைனலைஸ் ஆகலை இன்னும். என்டிஏ வந்து அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இதுதான் அப்படின்னு கிடையாது. இன்னும் பல கட்சிகள் அங்கே சேர்றதாக இருக்கு, பேச்சுவார்த்தை இருக்கிறதா சொல்கிறாங்க. எதுவுமே இங்கே ஃபைனலைஸ் ஆகலை, அதான் உண்மை. அதனால் எனி டைம் எது வேணாலும் மாறலாம், யார் வேணாலும் எந்த கூட்டணி வேணாலும் அமைக்கலாம். ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கின்ற வகையில் ஒரு தெளிவான சிந்தனையோட நல்ல முடிவாக நாங்கள் எடுப்போம்.
தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றக்கான கவுண்டவுன் தொடங்கிருச்சுன்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் எப்படி இருந்தாலும் ஆட்சி நிச்சயமாக வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு ஆட்சி வரதான் போகுது.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நல்ல ஆட்சியாக மக்களுக்கு நல்லது நடக்கணும் அட்லீஸ்ட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கையும். எனவே நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் நல்லது நடக்கும் என்று மட்டும் சொல்கிறேன். Okay, thank you, thank you very much.
Thank you thank you.